வணக்கம். CHRIS LAND PROMOTER. நல்ல மழையாக இருந்தாலுமே நம்ம வியூவர்ஸ்க்காக நல்ல இடங்களை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சுற்றி சுற்றி வந்து வீடியோஸ் எடுத்து நம்ம சேனலில் ப்ரொம் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், இந்த இது வீடு இருக்குது. இது ப அரசாங்க பஸ் வரக்கூடிய ரோடு. உங்களுக்கு அரசாங்க பஸ் வரக்கூடிய ரோடு. இந்த இடம் என்ன இருக்குது பாருங்கள், பத்து சென்ட் இடம் இருக்குது. ஒரு சதுரமான பிளாட்டு தான். பாருங்கள், ரோட்டு தெரியும் பாருங்கள். இந்த பத்து சென்ட் இடம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் இருக்குது. கடை, வீடு. அது பஸ் ஸ்டாப்பு உங்களுக்கு. அது பஸ் ஸ்டாப்பு. அங்கேருந்து இங்கே வரலாம் உங்களுக்கு. எப்பவும் வண்டிகள் எல்லாம் போகக்கூடிய இடம்தான். வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோஸ் நம்ம எல்லாமே கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நல்ல விலை குறைஞ்ச ப்ரைஸு, நல்ல வீட்டு மனைகள் தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இதில் பஸ் வரக்கூடிய ரூட்டு. நம்ம பஸ் வரதையும் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். இப்போ நல்ல மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்தில். இப்போ ரெண்டு நாளாக நல்ல மழையாக இருக்குது. அதனால் நீங்கள் எங்கே வெளியே போனாலும் குடையை யூஸ் பண்ணிட்டு போங்க. அது உங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். அதை தான் சொல்லிக்கிறேன். நம்ம பாருங்கள், அந்த இடத்த நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கிரே கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும். அதான் நம்மளுடைய நோக்கம். பாருங்கள், பஸ்ஸு வரக்கூடிய ரூட்டில் அழகான இடம். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்களா? ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா. பத்து சென்ட் இருக்குது. சூப்பரான வீட்டு மனை. பக்கத்தில் ரோடு, வீடுகள் எல்லாமே இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கே மழை பெஞ்சாலுமே குடையை எடுத்துகிட்டு போங்க. தயவுசெய்து நீங்கள் வெளியே போகும்போது நம்ம வண்டி வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் அணிஞ்சிக்கிட்டு போங்க. எல்லோரும் வண்டியில் தொங்க விட்றாங்க, ஒய்ப்பு கையில் கொடுத்துட்றாங்க, அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பாதுகாப்புக்கு தான் ஹெல்மெட்டு போடுறோம். அதே போல் தான் நம்ம சேஃப்டியாக நம்ம இருக்கணும். நம்ம இடங்கள் வீடுகள் வாங்கும்போதும் நல்ல இடங்களாக பார்த்து, நல்ல திசை பார்த்து, நல்ல பிளாட்டாக பார்த்து ப நல்லா செக் பண்ணி தான் நீங்கள் வாங்கணும். அதே போல் நாங்கள் எங்கிட்ட வாங்க வரக்கூடிய ஆட்களுக்கு சூப்பரான இடங்களெல்லாம் பார்த்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் இடங்கள் வாங்கி தரோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.